வணக்கம். பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு tamilnadu டில் இருக்கிற முப்பத்தி ஒம்பது தொகுதிகளில் பதினாலாவதாக இருக்கிற கள்ளக்குறிச்சி தொகுதியை பற்றி விரிவாக பார்க்கலாம். கள்ளக்குறிச்சி மக்களவை தொகுதியில் ரிஷிவந்தியம், சங்கராபுரம், கள்ளக்குறிச்சி, கங்கவல்லி, ஆத்தூர், ஏற்காடுன்னு ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. கள்ளக்குறிச்சி தொகுதியோட வாக்காளர்கள் எண்ணிக்கை பார்த்தோம்னா ஆண் வாக்காளர்கள் எண்ணிக்கை ஏழு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்பது பேரும், பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நான்கு பேரும், திருநங்கைகள் வாக்காளர்கள் இருநூற்றி இருபத்தி ஆறு பேரும் இருக்காங்க. கள்ளக்குறிச்சியில் உள்ள மொத்த வாக்காளர்கள் எண்ணிக்கை பதினைந்து லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது பேர். அடுத்ததாக கள்ளக்குறிச்சி தொகுதியில் போட்டியிடுற வேட்பாளர்களை பார்க்கலாம். இந்த தொகுதியில் மொத்தமாக இருபத்தி ஓரு வேட்பாளர்கள் போட்டியிடுறாங்க. இதில் எட்டு வேட்பாளர்கள் கட்சி சார்பாகவும் மீதமுள்ள பதிமூணு வேட்பாளர்கள் சுயேட்சையாகவும் போட்டியிடுறாங்க. இதில் பிரதானமாக இருக்கிற நான்கு கூட்டணி கட்சிகளோட வேட்பாளர்களை பற்றி முதல்ல பார்க்கலாம். ஏஐஏடிஎம்கே கூட்டணி வேட்பாளராக அதிமுக சார்ந்த குமரகுரு அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுறாங்க. என்டிஏ கூட்டணி வேட்பாளராக பாமகவை சார்ந்த தேவதாஸ் அவர்கள் மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடுறாங்க. இந்தியா கூட்டணி வேட்பாளராக திமுக சார்ந்த மலையரசன் அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுறாங்க. கடைசியாக நாம் தமிழர் கட்சி சார்பாக ஜெகதீசன் அவர்கள் மைக் சின்னத்தில் போட்டியிடுறாங்க. இந்த நான்கு வேட்பாளர்களை பற்றி இன்னும் விரிவாக பார்க்கலாம். முதலாவதாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடுற திரு குமரகுரு அவர்கள். இவர் கள்ளக்குறிச்சியில் இருக்கிற திருப்பெயர் அப்படின்ற ஊரில் வசித்து வர்றாரு. இவர் தொழில் செய்கிறாரு. அதாவது என்னென்னா லாரி மற்றும் ஜேசிபி வாடகை, இதுல என்ன இவருக்கு வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதி பார்த்தோன்னா பத்தாம் வகுப்பு வரை முடிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லை, இவர் ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் கூட. அடுத்ததாக பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக போட்டியிடுற தேவதாஸ் அவர்கள். இவர் சேலமில் இருக்க ஏற்காடு அப்படின்ற இடத்துல வசித்து வர்றாரு. இவர் ஹோட்டல்ஸ் நடத்திட்டு வர்றாரு. இதில் என்ன இவருக்கு வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதி பார்த்தோன்னா பிஏ மற்றும் பிஎல் முடிச்சிருக்காரு. அடுத்ததாக திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடுற மலையரசன் அவர்கள். இவர் கள்ளக்குறிச்சியில் இருக்க தியாகதுருகம் அப்படின்ற ஊரில் வசித்து வர்றாரு. இவர் விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. விவசாயத்துலேருந்து தான் இவருக்கு வருமானமும் வருது. இவரோட கல்வி தகுதி பார்த்தோன்னா எம்காம் மற்றும் டிப்ளமோ இன் கோஆப்ரேஷன் முடிச்சிருக்காரு. கடைசியாக நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடுற ஜெகதீசன் அவர்கள். இவர் சேலமில் இருக்க பெத்தநாயகன் பாளையம் அப்படின்ற ஊரில் வசித்து வர்றாரு. இவர் ஒரு திரைப்பட இயக்குனர். இயக்குனர் ஊதியம் தான் இவரோட வருமானமாக இருக்குது. இவரோட கல்வி தகுதி பார்த்தோன்னா பிஎஃப்ஏ மற்றும் டிஎஃப்டி முடிச்சிருக்காரு. இந்த நான்கு வேட்பாளர்கள் இல்லாமல் பிற பதிவு செய்யப்பட்ட கட்சிகளோட வேட்பாளர்களை பார்க்கலாம். பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக போட்டியிடுற என் ஜீவன்ராஜ் அவர்கள், அண்ணா மக்கள் கட்சி சார்பாக போட்டியிடுற நாட்டாண்மை குணசேகரன் அவர்கள், தேசிய மக்கள் சக்தி கட்சி சார்பாக போட்டியிடுற பழனியம்மாள் அவர்கள், நாடாளும் மக்கள் கட்சி சார்பாக போட்டியிடுற வெங்கட்ராமன் அவர்கள். இது இல்லாமல் பதிமூணு சுயேட்சை வேட்பாளர்களும் இந்த தொகுதியில் போட்டியிடுறாங்க. அவங்களோட பெயர்கள் இதோ. இந்த வீடியோவில் கடைசி பகுதியாக நாம் கள்ளக்குறிச்சி தொகுதியோட ட்ராக் ரெக்கார்ட், அதாவது முந்தைய ஆண்டுகள் எந்தெந்த கட்சிலாம் வெற்றி பெற்றிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலை பொறுத்த வரைக்கும் அறுபது சதவீத வாக்குகள் பெற்று திமுக வெற்றி பெற்றிருக்கு. இருபத்தி ஆறு சதவீத வாக்குகள் பெற்று பாமக இரண்டாவது இடத்தையும், நாலு சதவீத வாக்குகள் பெற்று சுயேட்சை வேட்பாளர் ஒருவர் மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் நாற்பத்தி எட்டு சதவீத வாக்குகள் பெற்று அதிமுக முதல் இடத்துலையும், இருபத்தி எட்டு சதவீத வாக்குகளோட திமுக இரண்டாவது இடத்துலையும், பதினைந்து சதவீத வாக்குகளோட தேமுதிக மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. இரண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலில் நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளோட திமுக முதல் இடத்துலையும், முப்பது சதவீத வாக்குகளோட பாமக இரண்டாவது இடத்துலையும், பதினைந்து சதவீத வாக்குகளோட தேமுதிக மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. இது வரைக்கும் கள்ளக்குறிச்சி தொகுதியில் போட்டியிடுற வேட்பாளர்களை பற்றி பார்த்தோம். நீங்கள் கள்ளக்குறிச்சி தொகுதியை சேர்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா உங்கள் ஓட்டு இவங்கள யாருக்குன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? முடிவு பண்ணலன்னா சீக்கிரமாக முடிவு பண்ணிடுங்க. ஏன்னா election வர ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி கண்டிப்பாக உங்கள் ஓட்டை பதிவு செஞ்சுருங்க. அப்புறம் மறக்காமல் கள்ளக்குறிச்சி தொகுதியில் இருக்க உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க.